அனைவருக்கும் வணக்கம். தவெக தலைவர் விஜய் அவர்கள் இன்று பார்த்தீங்கன்னா கரூர்ல பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தை அவங்க மாமல்லபுரத்தை சந்திச்சிருக்காங்க. இன்னைக்கு அக்டோபர் இருபத்தி ஏழு, சரியா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி விக்கிரவாண்டி மாநாடு நடந்துச்சு. அதுல தான் பார்த்தீங்கன்னா கொள்கை திருவிழான்னு சொல்லி அஞ்சு கொள்கை தலைவரை சொன்னாங்க. அதுவும் இந்த தேதியில் நடந்துச்சு. அதுக்கப்புறம் சரியா ஒரு வருடம் இடைவெளியில இந்த நிகழ்வு நடந்திருக்கு. அவரோட அரசியல் எதிர்பார்ப்பு என்ன? மக்கள்கிட்ட சரி, இளைஞர்கள்ட்ட சரி, சாமானிய மக்கள் நம்மள மாதிரி மக்கள்கிட்ட என்ன எதிர்பார்ப்பு இருக்கு? அதை அவர் பூர்த்தி செஞ்சாரா? இன்னும் அவர் என்ன செய்யணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு பெரிய மீடியா ஸ்டண்ட், பெரிய வீடியோலாம் வரல. அது ஒரு விதத்து நல்லதுதான். பட் இருந்தாலும் சில சில செய்திகளை வந்துச்சு. அவர் மிக வருத்தப்பட்டாரு, ரொம்ப வந்து மன்னிப்பு கேட்டாரு. ஆஹ் இந்த மாதிரி கரூர்ல இருந்து உங்களை வந்து இங்க அழைச்சிட்டு வந்திருக்கேன், நானே திருப்பி வருவேன், கண்டிப்பா வருவேன், உங்களோட மற்ற செலவுகள், முக்கியமான செலவுகள் எல்லாத்தையும் நான் பார்த்துக்குவேன், உங்க குடும்பத்தோட ஒருத்தனா இருப்பேன்னு சொல்லியிருப்பாரு. இதெல்லாம் ஓகே ஃபைன். கரூர் ஒரு துயர சம்பவம், நம்ம நிறைய டைம் ஆல்ரெடி பேசியிருந்தோம், அது நடந்துருச்சு. அதுக்கப்புறமா இருக்கட்டும், தொடர்ந்து இந்த ஒரு வருடத்துல பாத்தீங்கன்னா முக்கியமான நேரத்துல அவர் வந்து களத்துக்கு செல்லாம பனையூருக்கு அவரோட இடத்துக்கு வர வச்ச மக்களை பார்த்திருப்போம், வெள்ள நிவாரணம் பார்த்திருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த துப்புரவு தொழிலாளர்கள் அவங்கள வந்து பார்த்திருப்போம். இந்த மாதிரி தொடர்ச்சியா நடக்கிறது ரொம்ப புதுசா இருக்கு. அவரை வந்து ரொம்ப அழிக்குதுன்னு நினைக்கிறவங்க அவங்க ட்ரோல் பண்றது, ரொம்ப வந்து கண்ணிய குறைவாக ட்ரோல் பண்றதை ஏத்துக்க முடியாது. இந்த கன்ஸ்ட்ரக்டிவான கிரிட்டிசிசம், யார் அந்த வியூக வகுப்பாளர்கள் இந்த மாதிரி தொடர்ந்து வியூகத்தை சொல்லி மக்களிடம் அவர் அந்நியம் பட்டு போறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நிறைய பேர்த்துக்கு விஜய் ரசிகர்களுக்கு ஒரு குடும்பத்துல ஒருத்தரா இருப்பாங்க. விஜய் அவர்களுக்கு மட்டும் மட்டும் பாத்தீங்கன்னா பெண்கள் அவ்வளோ பேர் பெண்கள் வந்து ரசிகர்களா இருப்பாங்க, நிறைய பேருக்கு பிடிக்கும். வீட்டுல எல்லா ஏஜ் கேட்டகரியும் பிடிச்சிருப்போம். நம்ம வீட்லயே அப்படிதான் எல்லா ஏஜ் கேட்டகரியும் விஜய் அவர்கள் பிடிக்கும். படத்துல அவ்வளோ ரசிச்சிருப்போம். படத்தை தாண்டி முக்கியமா நம்ம அந்த பிரைம் ஏஜ் காலேஜ் படிக்கும் போது அந்த ஏஜ்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல பா ஞாபகம் இருக்கும், ஜல்லிக்கட்டுக்கு அவர் வந்து நேர்ல போனதா இருக்கட்டும், அது ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணதா இருக்கட்டும், தொடர்ந்து அனிதா அவங்க மரணத்துக்கு நேர்ல போய் பார்த்ததா இருக்கட்டும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்டெர்லைட்ல இந்த பதிமூணு பேர் துப்பாக்கி சூடு நடந்து கொல்லப்பட்ட அவங்க வீட்டுக்கு நேர்ல போய் பார்த்ததா இருக்கட்டும். இந்த மாதிரி களத்துல அவர் போய் போய் பாக்குறப்ப நமக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவா ஒரு நல்ல ஒரு தலைவனா அப்பயே உணர ஆரம்பிச்சாரு. இந்த மாதிரி ஒரு மாற்று அரசியல் பெருசா சத்தம் போடாம பப்ளிசிட்டி இல்லாம மக்கள்கிட்ட என்ன வேணுமோ அதை கொண்டு போய் சேர்க்கறது, மக்களுக்கோட நிக்கிறது, களத்துல நிக்கிறது. அவரே வந்து பல மேடைகள்ல சொல்லியிருக்காரு, அண்ணா அவர்கள் சொன்னதை கோட் பண்ணி மக்களிடம் செல் அப்படிங்கிற மாதிரிதான் சொல்றாரு. ஓகே, ஒரு விஷயம் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். மிகப்பெரிய நெருக்கடி சந்திக்கிறாங்க, நிறைய இடத்துல பர்மிஷன் மறுக்கப்படுது, இதெல்லாம் ஏத்துக்க முடியுது. இதெல்லாம் தாண்டி தான் எம்ஜிஆர் அவர்கள் ஜெயிச்சாரு. நீங்க எம்ஜிஆர் மாதிரி வரணும்னு ஆசைப்படுறீங்க, எம்ஜிஆர் அவர்களுக்கு எவ்வளவு இன்னல்கள் இருந்திருக்கும். இன்னைக்கு ஒரு சோசியல் மீடியா இருக்கு, அன்னைக்கு ஒரு சோசியல் மீடியா இல்லாத டயத்துல என்ன இன்னல்கள் பட்டிருக்காரு நமக்கு தெரிஞ்சிருக்காது. ப்ரீவியஸ் ஜென்ரேஷன் அவங்க கிட்ட எல்லாம் கேட்டா அவங்க வந்து அவங்க சொல்றாங்க, அவன் படமே ஒரு படம் ரிலீஸ் பண்ண முடியல, அந்த மாதிரி சினிமா பெட்டியே வரல, அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. விஜயகாந்த் அவர்களே பார்த்துருவோம், விஜயகாந்த் அவர்களுக்கு என்ன ஒரு இவ்வளவு பெரிய ட்ரோல், அந்த ஒரு இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட்ல ஒரு சில கேண்டிடேட்டே கேண்டிடேட் போட்டதுக்கு அப்புறம் விலைக்கு வாங்குறது, அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகம் இடத்தெல்லாம் விஜயகாந்த் அவர்கள் சந்திச்சிருப்பாரு. இதுவெல்லாம் அரசியல்ல இருக்கதான் செய்யுது. ஒரு நல்ல அரசியல் பண்ற வரணும்னு நினைச்சா கூட இந்த மாதிரி அரசியலை தாண்டிட்டு தான் வரணும். இன்னைக்கு தேதியில களம் வந்து அவ்வளவு சாதகமா இல்லை, ரொம்ப சவாலா இருக்கிறப்ப நீங்க இன்னும் ஒரு தயக்கம் வந்து அதுவே இருக்கக்கூடாது. நோ லுக்கிங் பேக்னு வந்து மாநாட்டிலே சொல்லியிருக்கீங்க, திரும்பி நீங்க சொல்லிட்டு வரீங்க. ஸோ ஃபுல்லா இறங்கியாச்சு. உங்கள்கிட்ட பிடிச்சதே நீங்க களத்துக்கு வந்து மீட் பண்றதா உங்க ரசிகர்கள். நாங்க எல்லாரும் வீட்டுல உங்களை அண்ணனா நினைச்சிட்டு இருக்கப்ப இன்னும் அந்த களத்துக்கு வந்து மக்களோட மக்களா நீங்க நிப்பீங்க. ஒரு மாற்று அரசியல் வேணும். எவ்வளவு நாளைக்கு இந்த அரசியல் இருக்கு? ஒரு நான் பா டீசென்ட் பாலிடிக்ஸ் சொல்றீங்க, அந்த டீசென்ட் பாலிடிக்ஸை மக்கள்கிட்ட போய் நேரடியா நின்று அவங்களோட நிற்கிறது தான் தலைவர்களுக்காக. அதை நீங்க கண்டிப்பா பண்ணுவீங்க நாங்க எதிர்பார்க்கிறோம். ஓகே, புரிஞ்சுக்க முடியுது. ஸ்டார் நீங்க நிறைய, நீங்க வந்து நிறைய கூட்டம் வருது, இதெல்லாம் முறைப்படுத்தணும். அதுக்களவுக்கு நிர்வாகிகளா இருக்கட்டும், உங்களோட பலத்தை வந்து மெருகேற்றிக்கணும். நீங்களும் மக்கள் முன்னாடி நான் வந்து ஒரு சினிமா ஸ்டார் தாண்டி தலைவனா நான் நிற்கிறேன், உங்க கூட நிற்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை மக்கள் மட்டில வரணும். நிர்வாகிகள் பொறுப்போட நடந்துக்கணும். இன்னும் சரியா ஆறு மாசம் தான் இருக்கு. அது அதுக்குள்ள எந்த அளவுக்கு நீங்க வீரியமா விவேகமா ஒரு தயக்கமின்றி முன்னேறி நீங்க போறீங்க. அதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண பெருங்கூட்டம் இருக்கு, பெரு இளைஞர்கள் கூட்டம் இருக்கு. ஸோ நீ இந்த அளவுக்கு நீங்க ஒரு டிஃபெண்ட் பண்றதா இருக்கட்டும், உங்க நீங்க கொண்டு நீங்க சொல்றதா கொண்டு போய் சேர்க்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் அவங்க பண்ணிக்கிறாங்க. நீங்க யோசிச்சு நிறைய விஷயம் முன்னாடி செஞ்சிருப்பீங்க. தொடர்ந்து உங்களோட சிந்தனை மக்களிடம் டைரக்டா இருக்கட்டும், உங்க நிர்வாகிகளா இருக்கட்டும், மாவட்ட தலைவராக இருக்கட்டும், நிர்வாகிகளோட டைரக்டா கனெக்ட் கான்டாக்ட்ல இருங்க. அவங்க சொல்றத மக்களோட பல்ஸை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல ஃபியூச்சர்ல நடந்தா நல்லா இருக்கும். இது வந்து ஒரு விஜய் அவர்களுக்கு விமர்சனம் பண்ற அளவுக்கு நம்ம ஒன்றும் ஆளா அப்படின்லாம் அப்படிலாம் இல்லை. சாதாரண ஒரு சாமானியன் தான் நமக்கு தோன்றதை அவருக்கு சொல்லியிருக்கோம். அவர் மூ- இந்த வீடியோ மூலியமா தவெக நிர்வாகிகளா இருக்கட்டும், இதான் நம்ம சொல்ல விரும்புறது. மக்கள்கிட்ட கூட இருந்தா, மக்களோட இருந்தா, ஆல்ரெடி பாத்தீங்கன்னா எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. அவங்க வீட்டுல ஒருத்தன் தான் நினைக்கிறாங்க. மக்களிடம் இன்னும் வந்து அந்நியப்பட்டு போகாம மக்களோட இருந்தாருன்னா நிச்சயமா அவர் எதிர்பார்க்கிற அந்த மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏற்படும் சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்ததுக்கு நன்றி. A S R Tamil channel subscribe பண்ணுங்க. Thank you.